நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் உங்களுடைய நகை கடன் தள்ளுபடி. எத்தனை பேருமா நகையை வச்சிங்க திமுக நம்பி? காதல இருக்கிறது, கழுத்துல இருக்கிறதெல்லாம் அஞ்சு பவுன் எப்படியாவது மூட்டலாம்ப்பா, எப்படியாவது திருப்பி கொடுத்துடுவாங்கன்னு அந்த நம்பிக்கையில நீங்க வச்சீங்களே, எவ்வளோ பெரிய ஒரு பித்தலாட்டம், ஒரு ஏமாற்று. எத்தனை வாக்குறுதிகள் திமுக உங்களுக்கு கொடுத்தாங்க. நகை கடனை நாங்க வந்தா உடனே தள்ளுபடி பண்ணுவோம், உங்க பிள்ளைகள் நீ வாங்கி படிக்கிறதுக்கு வாங்கின கல்வி கடனை நாங்க தள்ளுபடி பண்ணுவோம், விவசாய கடனை நாங்க தள்ளுபடி பண்ணுவோம், நாங்க நீட்டு தேர்வை ஒரே வாரத்துல நாங்க ரத்து பண்ணுவோம். பண்ணானுங்களா? நாலரை வருஷம் ஆயிடுச்சு. நாங்க மாசம் மாசம் நாங்க கரண்ட் பில் எடுப்போம். இதுல என்ன தெரியுமா முக்கியமா நீங்க நினைக்க வேண்டியது, இப்போ உங்க கரண்ட் பில்லு ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கிறாங்க. ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கிறதுனால அந்த ஸ்லாப் இருக்குது, நூறு யூனிட், ஐநூறு யூனிட், ஆயிரம் யூனிட் ஸ்லாப் இருக்குது. அந்த அதுக்கு மேல போச்சுன்னா அப்படியே ரெண்டு மடங்கு ஆயிடும். நீங்க மாசம் மாசம் எடுத்துனா அந்த ஸ்லாபுக்கு மேல போவாது. அப்போ நீங்க குறைவா கரண்ட் பில், இப்ப நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் கரண்ட் பில் கட்டுனீங்கன்னா மாசம் மாசம் எடுத்தீங்கன்னா இப்ப நீங்க அதுல வந்து எட்நூறு ரூபாய் தான் நீங்க கட்டுவீங்க ஒரு மாசத்துக்கு, இல்ல எழுநூறு ரூபாய் கட்டுவீங்க ஒரு மாசத்துக்கு. உங்களுக்கு கிட்டத்தட்ட நான் முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் குறையும். இத திமுக காரன் நாங்க ஆட்சிக்கு வந்தா மாசம் மாசம் கரண்ட் பில் எடுப்போம்னு அது ஒரு ஏமாத்து. இன்னைக்கு கேட்டா நான் கேட்டேன் ஏன் எடுக்கலன்னு கேட்டா அதுக்கு ஸ்மார்ட் மீட்டர் கொண்டு வந்தாதான் நாங்க எடுப்போம். ஸ்மார்ட் மீட்டர் எப்பயா வரும்னு கேட்டா மூணு வருஷம் ஆகும். அப்ப எதுக்கியா நீ சொன்னா நாங்க சொல்லுவோம், மக்கள் நம்பிட்டாங்க, நாங்க அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? இப்படி தெனாவட்டுல பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க திமுக காரங்க. இதெல்லாம் நீங்கள் சிந்திங்கம்மா, சிந்திங்க. இன்னைக்கு காலையில நான் தாமிரபரணி ஆத்துக்கு போனேன். நேத்து மதுரையில வைகை ஆத்துக்கு போனேன். ஏன் ஆத்துக்கு போனேன்? பார்க்கறதுக்கு போனேன் நான். நேத்து வைகை ஆத்துல, வைகை ஆறுன்னு இல்லை, வைகை சாக்கடைக்கு பார்த்தேன். சாக்கடையா மாறிடுச்சு. வைகையில யார் இறங்குவா? வைகையில அழகர், கள்ளழகர். அவர் கூட அஞ்சு லட்சம் பேர் இறங்குறாங்க உள்ள. எதுல இறங்குறாங்க? சாக்கடையில தான். அந்த ஆறு சாக்கடையா மாறிடுச்சு, நாத்தடிக்குது, எல்லா கழிவும் அதுலதான் கொட்டுது. அதுல இறங்குனா இருக்கிற கிருமி, இருக்கிற நோய் எல்லாம் அதுலதான் வருது. அதே தான் இன்னைக்கு நான் தாமிரபரணியில பார்த்தேன். நீங்க எல்லாமே இங்க இருக்கிறவங்க எல்லாமே தாமிரபரணி தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்கீங்க. தாமிரபரணி ஆறு தமிழ்நாட்டுல முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு ஆறு ஓடுது, பெரிய ஆறுகள். அதுல ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு வற்றாத ஜீவநதி யாரு? எந்த நதி? நம்ம தாமிரபரணி. ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணே. முப்பத்தாறு ஆத்துல ஒரே ஒரு ஆறு தான் வருஷம் முழுவதும் தண்ணி ஓடிட்டு இருக்கு. யா எந்த ஆறு? நம்ம ஆறு தாமிரபரணி.
நம்ம ஊர்ல தொடங்கி நம்ம ஊர்ல பாபநாசம் அணையிலிருந்து கீழே பார்த்தா தாமிரபரணி தொடங்குது. புன்னக்காயல், தூத்துக்குடி மாவட்டத்தில் புன்னக்காயல். இதுல இந்த தாமிரபரணி ஆத்து எனக்கு அத்துப்படி. அது கேட்பீங்க, என்னடா இவன் சென்னையில இருக்கிறவன் தாமிரபரணிக்கும் அன்புமணிக்கும் என்ன சம்பந்தம்? இந்த தாமிரபரணிக்கு நான் பல ஆண்டுகளாக நான் இங்க வரைய தந்து தாமிரபரணியை காப்பாற்றணும் காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு எத்தனையோ போராட்டம் நடத்திருக்கேன், கருத்தரங்கம் நடத்தினேன், பொதுக்கூட்டம் நடத்தி இருக்கிறேன், நடைபயணம் நடத்தினேன். நான் இப்ப நான் நடந்துட்டு வரேன்ல தமிழ்நாடு முழுவதும் உரிமைகளுக்காக. அதே போன்ற தாமிரபரணிக்காக நான் ரெண்டு நாள் நடந்தேன். நான் எங்க நடந்தேன்? பாபநாசத்துல தொடங்கினேன். அங்க அம்பாசமுத்திரம், சேரன் சேரன் மாதேவி, அப்புறம் திருநெல்வேலி, இப்படி எல்லாம் நடந்து புன்னக்காயல் வரைக்கும் ரெண்டு நாள் நடந்து போனேன். நான் நோட்டீஸ் கொடுத்து தாமிரபரணியை காப்பாற்றணும்னு எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜூலை ஒன்னு ரெண்டு. ஆனா இன்னைக்கு அதை விட மோசமா இருக்கு. தாமிரபரணியை காப்பாற்ற முடியல. இன்னைக்கு காலையிலோட நான் ஆத்துல போய் பார்த்தா இங்க நம்முடைய நெல்லையில் உள்ள திடக்கழிவு, திடக்கழிவுனா என்ன தெரியுமாமா? நீங்க குளிக்கிற பாத்ரூம்ல குளிக்கிறீங்க இல்ல, உங்க சமையல்ல அந்த அந்த கழிவு மட்டும் இல்ல, அதோட மோசம். அந்த பாத்ரூம் அந்த கழிவு எல்லாம் நேரடியா எங்க போகுது? தாமிரபரணிக்கு போகுது. இதுக்கு கீழே இருக்கிறவங்க அதை தான் குடிக்கிறாங்க, அதை தான் விவசாயம் பண்றாங்க, அதான் ஆடு மாடு எல்லாம் குடிக்குது. அப்போ என்ன நிலையில் இருக்கு? எப்படிப்பட்ட ஆறுமா அது? ஆறு இயற்கை கொடுத்த வரம், வரம், வரம். நான் சென்னையில இருக்கிறேன், சென்னை தெரியும். கூவம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கூவம் ஆறு என்னம்மா கூவம் கேள்விப்பட்டிருக்கீங்களாமா? தெரியலையா? எப்படிமா தெரியாம இருக்குது? பாத்திருக்கீங்களா? எப்போ? ஆ எப்போ நீங்க சரி, நீங்க மெட்ராஸுக்கு நீங்க எப்போ போனீங்க முதல் முதல்ல? ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போயிருப்பீங்களா? அப்ப போயிருக்கீங்க. அப்ப கூவம் ஆறு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கூவம் ஆறு வந்து அதுலதான் அந்த தண்ணி எடுத்து கோயில்ல பூஜை பண்ணுவான். மீன்லாம் இருக்கும், அந்த தண்ணி தான் குடிப்போம். இன்னைக்கு கூவம் ஆறு கண்ணை முடின்னு போனா நாத்து அடிச்சதுன்னா அது கூவம் ஆறு சாக்கடையா மாறிடுச்சு. எங்க பார்த்தாலும் கருப்பா சாக்கடையா, கிட்ட கைய விரல்ல கூட வைக்க முடியாது. விரல் வச்சா விரல் போயிடும், அழுகி போயிடும் விரல். அவ்வளோ ரசாயனம், அவ்வளோ கழிவு கூவம். ஆனா முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அதுல இருந்து கோவில்ல பூஜை பண்ற அந்த தண்ணியை வச்சு பண்ணாங்க. இன்னைக்கு தாமிரபரணி கூவமா மாறக்கூடாதுன்னு என்னுடைய ஆதங்கம். ஆனா மாறிட்டு வருது.
மாறிட்டு வருது. இந்த திமுக ஆட்சி பண்ணா இன்னும் மோசமா மாறும், மோசமா மாறும். தமிழ்நாட்டுல நான் எல்லா ஆத்துலயும் எனக்கு அத்துப்படி, தமிழ்நாட்டுல எல்லா நீர் திட்டங்களும் எனக்கு அத்துப்படி, எல்லா ஆத்துலயும் நான் நடந்துட்டேன். இங்க தாமிரபரணியில பாபநாசத்துல இருந்து புன்னக்காயல் வரைக்கும் நான் நடந்திருக்கிறேன். நான் வைகை ஆற்றை பாதுகாப்போம் ரெண்டு நாள் நடந்தேன் நான். மேகமலை வெள்ளிமலையில இருந்து வர தண்ணி பாதி தண்ணி வைகை ஆத்துல, முல்லை பெரியார் தண்ணி மீதி பாதி தண்ணி வைகை ஆத்துல வந்து அந்த வைகை டேம்ல வந்து அங்கிருந்து வைகை ஆறு ராமநாதபுரம் ஆர் எஸ் மங்கலம் ஏரியில போய் முடியுது. அங்கிருந்து அப்படியே கடலுக்கு தண்ணி இல்லை போறதுக்கு, மிச்சம் தண்ணி இல்லை போறதுக்கு. ஏதோ வெள்ளம் வந்ததுன்னா அங்கிருந்து தண்ணி போகும், கடலுக்கு போகும். ஐந்து மாவட்டங்கள் வளம் பெறும். காவிரியை காப்போம். பில்லிகுண்டு அந்த நம்முடைய எல்லை, கர்நாடக எல்லையில் பில்லிகுண்டுல இருந்து பூம்புகார் வரைக்கும் மூணு நாள் நடந்து போனேன். காவிரியை காப்போம்னு ஊர் ஒரு ஊரா போய் துண்டு பிரசுரம் கொடுத்து பொதுக்கூட்டம் நடத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நம்ம காவிரி தாயை காப்பாத்தணும், பாலாத்தை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அங்க ஆந்திராவில அந்த குப்பம் அங்க ஊர் இருக்கு, அங்க எல்லையில அங்க இருந்து சதுரங்கப்பட்டினத்துல பாலாறு வந்து கடல்ல கிடக்குது. அங்க ரெண்டு நாள் நடைபயணம் பண்ண நான். இப்படி பெரிய ஆறுகள் எல்லாம் காப்பாத்தணும், திட்டங்களை கொண்டு வரணும்னு நான் போகாத இடம் இல்லம்மா. ஏன் நான் போனேன், ஏன் போறேன்? எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஆறுகள், இந்த குளங்கள், இந்த கண்மாய்களை பாதா பாதுகாக்கணும். ஏன்னா இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வெட்டினாங்க. மன்னர்கள் காலத்துல நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் நம்ம வெட்டிட்டு போனாங்க. இது நமக்குடைய சொத்து, உங்க சொத்து அது. ஆனா அந்த சொத்தை பாதுகாக்கிறதுக்கு தகுதியற்றவர்கள் திமுக, தகுதி இல்லாதவர்கள், தகுதியற்றவர்கள். இன்னைக்கு தாமிரபரணி ஆத்துல என்னென்ன கழிவு இருக்கு பாபநாசத்துல, அங்க என்ன நம்ம பண்ணுவோம்? திதி கொடுப்போம். திதி கொடுக்கிற நேரத்துல என்ன பண்றோம் தெரியுமா? வருஷத்துக்கு நூறு டன்னு துணியை கடை ஆத்துல போட்டுறோம். எவ்வளவு? நூறு டன்னு துணி திதி கொடுத்து அந்த துணியை அப்படியே போட்டு விட்டு வந்துடுறோம். அங்க ஆரம்பிக்குது தாமிரபரணி. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற அம்பாசமுத்திரத்துல இருந்து சேரன் மாதேவில இருந்து அங்க தொழிற்சாலை, தொழிற்சங்கம், தொழிற்சாலைகள், அங்க இருக்கிற கழிவு எல்லாம் போகுது. அதுக்கப்புறம் இடையில ஒரு இருநூறு செங்கல் சூளையில வச்சிருக்கிறானுங்க. அவனுங்க அந்த ஆத்த கொள்ளடிக்கிறானுங்க. களிமண்ல இருந்து மண்ணுல இருந்து எல்லாத்தையும் அவனுங்க கொள்ளடிக்கிறானுங்க. அரசாங்கம் வருது இல்ல, காசு வருது இல்ல, லஞ்சம் வருது இல்ல, அது அரசாங்கம். அதுக்கப்புறம் Pepsi Pepsi Coca Cola company அதை உரியறான் பாரு. தாமிரபரணி தண்ணியை உறிஞ்சி உறிஞ்சி உங்களுக்கு பெப்சி கோக்கு அவன் எடுத்துட்டு போறான், அவன் கொள்ளடிச்சிட்டு போறான், அவங்ககிட்ட இருந்து கமிஷன். அதன் பிறகு கங்கை கொண்டான்னு ஒரு தொழிற்பேட்டை இருக்குது. அதுக்கு தண்ணி எடுக்கிறான். தண்ணி எடுத்துட்டு மீதி திருப்பி என்ன அனுப்புறான்? கழிவு அனுப்புறான். ரசாயன கழிவு, தொழிற்சாலை கழிவு அனுப்புறான். அதன் பிறகு இங்க போக்குவரத்து பணிமனை இருக்குது. அங்க அங்க இந்த பஸ் கிளீன் பண்றான், அந்த ஆயில் மாத்துறானுங்க எல்லாம் இல்ல, அந்த ஆயில் பஸ் கழிவு எல்லாம் எதுல விடுறான்? தாமிரபரணியில தான் விடுறான்.
அதன் பிறகு இங்க வருது. இங்க வந்து என்ன நடக்குது? இங்க நெல்லையில, இங்க பாளையங்கோட்டையில ஒன்றரை லட்சம் குடும்பம் இருக்கு. இந்த ஒன்றரை லட்சம் குடும்பத்தினுடைய திடக்கழிவு எல்லா கழிவும் எதுல ஓடுது? நம்ம தாமிரபரணி தாங்குமாறு தாங்குமா? அப்ப இதெல்லாம் என்ன செய்யணும்? இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும். திமுக தடுத்து நிறுத்துவாங்களா? நடுத்து தடுத்து தடுத்து நிறுத்துவதற்கு தகுதி இருக்கா அவங்களுக்கு? திறமை இருக்குதா? யாராவது தெரியுமா? எதுவும் தெரியாது. அதற்கு ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும். தாமிரபரணியை காப்பாற்றணும், உங்க பிள்ளைகளை காப்பாற்றணும், படிக்க வைக்கணும். இந்த பாளையங்கோட்டை நம்முடைய பொதுச் செயலாளர் இங்க பாளையங்கோட்டையில இங்க அவர் அப்ப அந்த காலத்துல ஆல் இண்டியா ரேடியோல இங்கதான் பணியாற்றினார் அவர். அப்போ நல்லா பேசுவார். பாளையங்கோட்டை பத்தி தலைக்கீழ தெரியும். அவர்கிட்ட சொன்னா பாளையங்கோட்டையை பத்தி ஒரு மணி நேரம் பேசுவார். அவர் சொந்த ஊரு தேனி மாவட்டம். நம்முடைய பொருளாளர் இருக்காங்க, திலகபாமா இருக்காங்க. அவங்க சொந்த மாவட்டம் விருதுநகர் மாவட்டம். புகுந்த வீடு விருதுநகர் மாவட்டம், வந்த வீடு திண்டுக்கல். ஆக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பொருளாளர் தென் மாவட்டத்தை சார்ந்தவர்.